Muthu nagar Samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இந்த கானை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். சரியா? என்னதுன்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இது. இதை வந்து தோலை இப்படி எடுத்துக்கிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அவ்வளோ இதையும் இது பண்ணிடுங்க. அதில் வந்து லேசாக தும்பு தும்பாக இருக்கும். இந்த தும்பை ஃபுல்லாக அப்படியே ரிமூவ் பண்ணி வச்சுருங்க. இதை வந்து செஞ்சு கொடுங்க சின்ன பிள்ளைங்களுக்கு, ரொம்ப நல்லது. கடைகளெல்லாம் மேக்ஸிமம் வாங்கி கொடுக்காதீங்க. அதில் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது. இதை நல்லா அவிச்சு நம்ம பெப்பர் போட்டுக்கலாம், பட்ரு போட்டுக்கலாம். அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்படி லேயராக அப்படி கட் பண்ணிக்கோங்க. முதல்ல கட் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இல்லை ம அப்படி போக போக அப்படியே மெதுவாக அப்படியே ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி ஒரு லேயர் லேயராக உள்ள லேயர் மட்டும் அதை மட்டும் கொஞ்சம் நம்ம எடுத்து விட்டு கத்தியை வச்சு நீட்டி நீட்டி கொஞ்சம் எடுத்து எடுத்து அப்படி விட்டோம்னா வந்துடும். பாருங்கள் எப்படி வருதுன்னு. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த கத்தி உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டே வரணும். இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். அதேமாரி இது வந்து சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்துருப்பீங்க நீங்கள். இது நம்ம கொஞ்சம் சரி நம்ம வீட்டில் செஞ்சால் பிள்ளைங்களுக்கு நல்லா பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை போட்டிருக்கோம். பாருங்கள், எடுத்து விட்டோமா ஃபுல் லேயர் ஃபுல்லாக. அடுத்த லேயரை பாருங்கள், ஈஸியாக எடுத்துடலாம். ஈஸியாக எடுக்க எடுக்க அழகாக வரும். அப்படி லேயர் லேயராக அவ்வளோத்தையும் அழகாக அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோத்தையும் அப்படியே மெதுவாக எடுத்திங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைங்கள்ட்ட கூட எடுத்து கேட்டால் கூட அழகாக தருவாங்க. பாருங்கள், அழகாக எடுத்தாச்சு. இதை எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அது இட்லி கொப்பரையை வச்சுட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மே உள்ளே உள்ள இது மட்டும் தட்டை மட்டும் வைங்க. மேலே கூட வைக்க வேண்டாம். உள்ளே உள்ள தட்டை மட்டும் வச்சு அதில் இந்த கானை தூக்கி அவ்வளோத்தையும் ஒவ்வொரு இதுலையாக போட்டு அந்த கானை ஃபுல்லாக போடுங்க. இல்லை கானை எடுத்து வச்சு கானை ஃபுல்லாக இது பண்ணி போடுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. வீட்டிலையே மேக்ஸிமம் வீட்டிலையே செய்யுங்க, செஞ்சு கொடுங்க. அது நல்லது, பிள்ளைங்களுக்கும் உடம்புக்கு நல்லது. வெளியே நம்ம செஞ்சு கொடுத்து டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அவங்க இதே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை மூடி வச்சுருங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம், ஒரு க ஒரு ஆஃப் அன் ஹவர் போதும். ஒரு கால் மணி நேரம் வேக விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இதுக்கு பெப்பரும் சாய பட்டரும் எடுத்து வச்சுக்கோங்க. பட்டர் தேவைன்னா பட்டர் போட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துட்டு நல்லா வெந்துட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் தட்டிக்கோங்க. தட்டிட்டு பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். பிள்ளைங்களுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், மெதுவாகவும் இருக்கும். இதில் ஒரு ரெண்டு கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் ரெண்டு கிண்ணத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பட்டருக்கு ஒரு இதுவும் பெப்பருக்கு ஒரு இதுவும், கொஞ்சம் சால்ட்டு வேணாலும் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சால்ட்டு வேண்டான்னா வேண்டாம், இல்லை சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதுலேயே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பெப்பர் கொஞ்சம் பட்ரு கொஞ்சம் போட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவைத்து பாருங்கள். நன்றி.